இங்க ஒரு வர்ம புள்ளி இருக்கு. இந்த வர்ம புள்ளியை இந்த ரெண்டு விரல்ல இப்படி அழுத்தி பிடிக்கணும். எப்படி ஒரு அறுபது செகண்ட் இப்படி அழுத்தி பிடிக்கலாம். அழுத்தி பிடிச்சி
வந்த உடனே வந்து ஒரு மாசத்துல மா மாத்திரை இது ஐ ட்ராப்ஸ் எல்லாம் சாப்பிட்ட உடனே உடனே சரியாயிடுச்சு ஒரு மாசத்துல.
இப்ப நல்லா இருக்கீங்களா?
ஆ, இப்போ நல்லா இருக்கு.
சரியா கடைபிடிச்சாங்க. ஒரே மாசத்துல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, ஏங்க அது எத்தனை வருஷமா இருந்தாலும் சரிங்க, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல குளுக்கோமா, பிரஷர் இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, அதே மாதிரி மாலைக்கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. இப்ப வலி இருக்காயா?
வலி இல்லை.
நான் ஏன்னா சொல்றேன்னா, வர்மக்கலையை சரியா பயன்படுத்தும் போது வலி இருக்காது. ஆனா வலிக்கிறதுக்காக வர்ம புள்ளிகள் இருக்கு. அதை சும்மா டச் பண்ண கூட உயிரே போற மாதிரி வலிக்கும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா மூலமா வெளிவந்த இந்த கண்ணொளி தைலம், அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள கொடுக்குற தைய மருந்துகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வேலை செய்யுது. நிறைய மிராக்கெல்லாம் நடக்குது. என்ன அப்படின்னா, டாக்டர்களால் கைவிடப்பட்டவங்க, ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் சித்த மருத்துவத்துல சரியான மருந்துகளையும் சரியான உணவுகளையும் சரியான வாழ்வியல் முறை மாத்தும் போது நிச்சயமாக குணமாகுது. அப்படிப்பட்ட வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னன்னா, மாலைக்கண் நோய், கண்ணே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. பல டாக்டர்களை பார்த்திருக்காங்க. ஆனா இங்க வந்து ஒரே மாசத்துல கண்ணு அழகா தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது, குணமாயிடுச்சுன்னு சொல்றாரு. நான் சொல்றதை விட ஐயா சொன்னாக்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்க பேருங்க ஐயா?
பேர் நட்ராஜ்.
நடராஜுங்க ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது?
எனக்கு வந்து கண்ணு வந்து சுத்தமாக தெரியாது.
ம் ம்
மாலைக்கண் நோயின்னு சொன்னாங்க டாக்டர். நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம்.
ம்
டாக்டர்ஸில் வந்து சுத்தமாக தெரியாது, ட்ரீட்மெண்ட்டே இல்லை அப்படின்னாங்க.
ம்
இங்கே வந்து மெசேஜ் பார்த்துட்டு இங்கே வந்தேன் நேச்சுரல் கேருக்கு.
ம்
இங்கே வந்த உடனே வந்து ஒரு மாதத்தில் மா மாத்திரை இது ஐ ட்ராப்ஸ் எல்லாம் சாப்பிட்ட உடனே உடனே சரியாயிடுச்சு ஒரு மாதத்துல.
இப்ப நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ, இப்போ நல்லா இருக்கு சார்.
நடராஜ் ஐயா, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல குளுக்கோமா உங்களுக்கு இருந்த மாதிரி பாத்தீங்கன்னா தவறு எடுத்துக்காதீங்க. நிறைய பேருக்கு மாலைக்கண் நோய் பிரச்சனை இது மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இங்கே இங்கே வந்து நீங்கள் நம்பிக்கையாக வாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும். நம்பிக்கையாக வந்தால் எல்லாமே சரியாகும். நீங்கள் வந்து பார்த்தாலே போதும். எனக்கு வந்து சுத்தமாக கண்ணு தெரியாது. இங்கே வந்து பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதத்துலேயே சரியாயிடுச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே குணமாயிடும்.
சூப்பர் சூப்பர், நன்றிங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்க பேருங்க ஐயா?
தங்கவேல் ஐயா.
தங்கவேல் ஐயா, நீங்க கண்ணீர் கண்ணீர் பேசுறீங்க.
ஐயா, உங்களுடைய மகனுக்கு ஒரே மாசத்துல மாலைக்கண் நோய் சுகமாச்சுன்னு சொல்றாங்களே, இதை நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப அதிசயம் நினச்சிங்க சார். ரொம்ப ஏன்னா இது வந்து ரொம்ப ஏன்னா எல்லாம் பல டாக்டர்லாம் வந்து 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 கை விட்டதுனால ஏன்னா எந்த டாக்டருமே வந்து இது சரி பத்த முடியாது, அது பண்ண முடியாது, இது செய்ய பண்ண முடியாது, எவ்வளோ செலவு பண்ணியாச்சு.
ம்
ஏன்னா இது வந்து பையனால் இப்போ ஒரு மெசேஜ் பார்த்ததுனால எப்பா இது போகலான்னு சொல்லிட்டு தான் பெரிய ஆச்சரியம். இது இருந்துன்னா பெரிய இது வந்து ஒரு ரொம்ப ஆச்சரியம். இந்த இந்த ஒரு மாதத்தில் வந்து குணமாத்தது வந்து குணம் கண்ணு குணம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம் இது.
ஆச்சரியம், சூப்பருங்க ஐயா.
புரியுது.
ஐயா, இப்போ நிறைய டாக்டர் பாத்துறீங்களா, அந்த டாக்டர் எல்லாம் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா அதுதான் இப்போ அந்த சொந்தக்காரருக்கு வந்து பங்காளிங்க அந்த உறவு முறையினால கல்யாணம் பண்ணுறதுனால வந்து குணப்படுத்த முடியாது, எந்தெந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால குணப்படுத்த முடியாது.
ஓ, அந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம்.
எந்தெந்த பெரிய பெரிய டாக்டர்லாம் பார்த்தாச்சு, எவ்வளோ செலவு பண்ணியாச்சு.
ம் ம்
ஏன்னா லாஸ்ட்டாக இது என்ன பண்ணுறது, சரி இது ஒரு முயற்சி பண்ணுவோமே, அதனால தான் பையன்கிட்ட கேட்டது, என்னப்பா சரிப்பா இது போகலாம்ப்பா. அதனால தான் ஒரே மாதத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தனால இப்போ பரவாயில்ல, நல்லா பையன் நல்லா தெளிவாக தெரிகிறார். ரொம்ப ஆச்சரியம் எனக்கு, ரொம்ப இது வரைக்கும்.
நன்றிங்க நன்றிங்க.
நன்றி.
நேர்களே பார்த்தீங்கன்னா இவருக்கு மாலைக்கண் நோய் இருந்தது. நான் அதை ஒரு நோயின்னு சொல்லி நான் அவரை காயப்படுத்தணும்ல. இவருக்கு பிரச்சனைகள் இருந்தது, மாலைக்கண் நோய், சாயந்தரம்னா கண்ணு தெரியாது இல்லையா?
ஆமாம், ஈவினிங்
ஆனா எல்லா டாக்டரும் பார்த்தாச்சு.
எல்லா டாக்டர்
இவருக்கு எவ்வளவு பெரிய பெரிய டாக்டர்கள் தெரியுமோ எல்லாரையும் போய் கன்சல்ட் பண்ணிட்டாங்க.
எல்லா டாக்டரும்
அவங்க சொன்னவங்க எல்லாமே ஜெனடிக் ப்ராப்ளம், பரம்பரை பரம்பரை வந்ததுனால குணப்படுத்த முடியாது, இவர் லாங் ஃபுல்லா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இவரும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செலவு பண்ணி பார்த்தாச்சு, எங்குமே பயன் இல்லை.
இல்லை
கடைசியா உங்க நீங்க பாக்குற மாதிரி யூடியூப்ல பார்த்து அந்த நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணாங்க.
லாஸ்ட்டாக
மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் அவர் வந்து சந்திச்சாங்க. அவர் கொடுத்த மருந்துகள், வாழ்வியல் முறை, உணவியல் முறை சரியா கடைபிடிச்சாங்க. ஒரே மாசத்துல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த எந்த வகையான பிரச்சனை இருந்தாங்க சரிங்க, ஏங்க அது எத்தனை வருஷமா இருந்தாலும் சரிங்க, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல குளுக்கோமா, பிரஷர் இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, அதே மாதிரி மாலைக்கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, இல்ல பாத்தீங்கன்னா கண்ணுக்கு பின்னாடி இருக்க நரம்புகள் பல்ஜா இருக்கு, வெடிச்சிருக்கு, ரத்தம் கசியுது, எதுவா இருந்தாலும் சரிங்க, தொண்ணூத்தாறு வகையான கண் பிரச்சனைக்கும் சித்த மருத்துவத்துல அற்புதமான மருந்துகள் இருக்கு. நமக்கு தெரியல, நம்ம தேடல, அதுதான் உண்மை. எல்லா நோய்க்கும் சிறப்பான சிகிச்சைகள் இருக்கு. பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய வீடியோக்கள் டெலிகாஸ்ட் பண்ணிருக்கிறோம். உண்மையான மருத்துவத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுன்ற ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன். நேர்களே, இதுதான் கண்ணொளி தைலம். இந்த கண்ணொளி தைலம் தான் தொண்ணூத்தாறு வகையான கண் நோய்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. ஆனா இதுக்கோட சேர்த்து உணவியல் முறை, வாழ்வியல் முறை மாத்திரம். இந்த தம்பிக்கு பாத்தீங்கன்னாக்க மாலைக்கண் நோய், நிறைய டாக்டர்களை பார்த்தாச்சு, ஆனா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. ஆனா இவருக்கு நாம கண்ணில் இந்த ஆயில் விட்டு மசாஜ் பண்ண போறோம். பண்ணிட்டு அவர் ஆல்ரெடி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. எப்படி மசாஜ் பண்றது, எப்படி கண்ணுக்கு மருந்து விடுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இப்படி கண்ணை சாய்ச்சிக்கோங்க. கரெக்டா ஒரு சொட்டு கண்ணை திறங்க ஐயா. இங்க பாருங்க, ஒரு சொட்டு, அவ்வளவுதான். இந்த பக்கம் ஒரு சொட்டு. கண்ணை நல்லா திறங்க ஐயா. இங்க பாருங்க, ஒரு சொட்டு, அவ்வளவுதாங்க. இப்படி பண்ணிட்டு இப்படி இருந்துடக்கூடாது. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, பிரஷர் இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரி, இங்க ஒரு வர்ம புள்ளி இருக்கு. இந்த வர்ம புள்ளியை இந்த ரெண்டு விரல்ல இப்படி அழுத்தி பிடிக்கணும். எப்படி ஒரு அறுபது செகண்ட் இப்படி அழுத்தி பிடிக்கலாம். அழுத்தி பிடிச்சி அறமா இப்படி நீவலும். இது ஒரு ஏழு முறை அழுத்தி பிடிச்சி அழுத்தி பிடிச்சி கண்டிப்பா நீவணும். நான் சொல்றது எல்லாமே வர்ம கலையில வர்ம புள்ளிகளை தான் சொல்றேன். இந்த வர்ம புள்ளிகளை நீங்க நல்லா ப்ரெஷர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணும்போது கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் ரத்த ஓட்டம் சீரடையும், அடைப்புகள் இருந்தா சரியாகும், உள்ளுக்குள்ள மருந்துகள் எடுக்கும்போது எல்லாமே குணமாகும். இதோட வாழ்வியல் முறை, உணவு முறையை மாற்றணும். ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க கண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற பாயிண்ட், இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட் பேரு நட்சத்திர கால வர்மம். அதாவது கண்ணுக்கு உள்ள இருக்கிற ஒரு வர்ம புள்ளி. இங்க பாருங்க, இவ்வளவு உள்ள போயிடுச்சு. ஐயா வலிக்குதுங்களா? ஐயா வலிக்குது ஐயா?
இல்லை,
வலிக்கலையா? நான் சவுண்டா சொல்லுங்க.
வலிக்கல வலிக்கல வலிக்கல.
ஐயா வலிக்குதா ஐயா? கண்ணுக்கு பாருங்க, இவ்வளோ இவ்வளோ போயிருக்கு. பாத்தீங்கன்னா இந்த விரல் வரையும் போயிருக்கு. ஆனா அவருக்கு வலிக்கல. இங்க பாருங்க, போயிருக்கா? வலிக்கல. ஆனா இந்த நட்சத்திரக்கார வர்மத்தை நகம் இருக்கக்கூடாது. இன்னொன்னு, நல்ல கை தேர்ந்தவர்கள். அதே மாதிரி இதுல சிறப்பு இந்த வர்ம புள்ளி ஆக்டிவேட் பண்ணுனா கை தேர்ந்தவர்களால் மட்டும்தான் முடியும். வர்மக்கலையை நுணுக்கமாய் பயன்படுத்துவர்களால் மட்டும்தான் முடியும். இதுக்கு கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இந்த புள்ளியை வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி நாம ஆக்டிவேட் பண்ணணும். இப்படி ஒரு நிமிஷம். அப்புறமா என்ன பண்ணணும், இந்த விழிவோரம் இப்படி வச்சு இப்படி இழுத்து விடணும். இதுவும் ஒரு ஏழு முறை செய்யணும். அப்புறமா இந்த கண்ணு என்ன இருக்குல்ல, இங்க ஒரு வர்ம புள்ளி இருக்கு. இங்க இந்த ரெண்டு விரலையும் இப்படி உள்ள வச்சு, இங்க தாடி இருக்குல்ல, இங்க இந்த இடத்துல இந்த கையை பிடிச்சி என்ன பண்ணணும், இப்படி, அதாவது இப்படி இழுக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் இப்படி இழுத்து வைக்கணும். இப்படி இழுத்து இப்படி இந்த விரலை இப்படி இழுத்து வைக்கணும். இழுத்து இப்படி பிடிக்கணும். இப்ப வலி இருக்காயா?
வலி இல்லை,
நான் ஏன்னா சொல்றேன்னா, வர்மக்கலையை சரியா பயன்படுத்தும் போது வலி இருக்காது. ஆனா வலிக்கிறதுக்காக வர்ம புள்ளிகள் இருக்கு. அதை சும்மா டச் பண்ண கூட உயிரே போற மாதிரி வலிக்கும். சரிங்களா? இப்படி பண்ணணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கண்ணை வந்து இப்படி இழுத்து விடணும். அப்புறமா இந்த கண் பார்வை இருக்குல்ல, இங்க இந்த இடத்துல, இந்த இடத்துலயும் ஒரு வர்ம புள்ளி இருக்கு. இந்த இடத்துல இந்த குழியில, இதுலயும் பாத்தீங்கன்னாக்க இப்படி விடணும். ஐயா வலிக்குதுங்களா?
வலிக்கல.
வலி இருக்காது. ஏன்னா இப்படி பண்ணி இப்படி பண்ணோம், இங்க ஒரு வரம்பு பொழிக்குது, அதை என்ன பண்ணோம், இப்படி நாம மசாஜ் பண்ணோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இப்படி பண்ணோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா அவர் கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகளை சரி பண்றதுக்கு, ரத்த ஓட்டத்தை சீர் பண்றதுக்கு, இன்னும் அந்த கண் பார்வை வந்து கூர்மையா தெளிவா தெரியறதுக்கான விஷயங்களை நம்ம செய்யறோம். இதோட உள்ளுக்குள்ள மருந்துகள் வாழ்வியல் உணவு முறை மாட்டும் போது இன்னும் சூப்பரா செய்யும். உங்களுக்கு கிட்ட பார்வையா, தூர பார்வையா, கண்ணுல குளுக்காம இருக்கா, பிரஷர் இருக்கா, பயப்பட வேண்டாம். எல்லா தொண்ணூத்தாறு வகையான கண் பிரச்சனைக்கும் அற்புதமான மருந்து இருக்கு. ஆனா நாம தான் தேடி போல. இன்னைக்கு பாருங்க, இது மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுடலாம். சாயந்தரம் ஒரு முறை அதே மாதிரி இளம் சூரியனை வெறுங்கண்ணால பார்க்கணும். பச்சை தண்ணியில ஒரு நாளைக்கு பத்து இருபது முறை கண்களை வந்து உள்ள வச்சு மூடி மூடி நல்லா திறக்கணும், கண் ரெட் ஆகும். அதே மாதிரி விட்டமின் இ, விட்டமின் சி அதிகமா உள்ள உணவுகளை அதிகமா எடுக்கணும். கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன காய்கறி கீரைகள் இருக்கோ அதுவும் அதிகமா எடுக்கணும். சரிங்களா? இப்படியெல்லாம் செய்யும் போது நிச்சயமாவே குணமாகும். இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, முடிஞ்ச அளவு கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம்.